எனது குல கோத்திர விளக்கம் இதுவரை நீ கேட்டது கிடையாது. கேட்டிருந்தாலும் என்னால் சொல்லியிருக்க முடியாது. தூது வந்த பிறகு தாயினுடைய கருணையாலோ கண்ணனுடைய அம்சத்தாலோ பிறந்த விளக்கம் தாயார் தந்தையார் என்று அறிய இப்பொழுது நீ கேட்க உனக்கு சொல்லாமல் வேறு யாருக்கு சொல்ல போகிறேன்? பொன்மாலை, இந்த பிரபஞ்ச பூமியில் எப்படி ஜனனமானே? துர்வாச முனிக்கு கொண்டு தொகை குந்தி செய்தால் அன்றி. மந்திரம் ஐந்து.
கோவிந்தா கோவிந்தா.
சொல்கிறேன் கேளும் என்ன. துர்வாச முனிவர் மகா கோபக்காரர். சாபமும் கோபமும் அப்படிப்பட்ட 22 நேத்திரமோ துர்வாசர் ஞானத்திலே அறிந்தார். ஒரு சிவபூஜை செய்ய வேண்டும். அப்படி சிவபூஜை செய்வதாயிருந்தால் கன்னி பருவமுள்ள ஒரு பெண்ணானவள் பணிவிடை செய்ய வேண்டும். இது எங்கு சென்றால் நடக்கும் என்று ஞானத்திலே கண்டுபிடித்தார். துர்வாச முனிவர் சூரசேன மன்னனிடத்தில் சென்றால்தான் நமது சிவபூஜை நடக்கும் என்று சூரசேன மன்னனை தேடி செல்ல வரக்கூடிய துர்வாசரை பார்த்தார். வருக வருக என்று வந்தன வழிபாடு கொடுத்தார். ஆசீர்வாதம் செய்தார். சுவாமி, எனது நாடு வந்த காரணம் என்ன என்று சூரசேனன் கேட்டார். சூரசேன மன்னா, நான் ஒரு சிவபூஜை செய்ய வேண்டும். அதற்கு பணிவிடை வேலை செய்ய எனக்கு ஒரு ஆள் ஒன்று நீ தர வேண்டும் என்றார். இல்லை என்று சொல்லிவிட்டால் சாபத்தை தருவார் துர்வாசர். பொல்லாதவர் துர்வாசர் என்று அறிந்து வீதி வீதியாக சென்று துர்வாச முனிவருக்கு தொண்டு வேலை செய்ய வேண்டும், வாருங்கள் அம்மா என்று பணிவோடு கேட்டார். துர்வாசருடைய பெயரை கேட்டதும் எல்லா பெண்களும் பயந்து ஓடுகிறார்கள். ஏ தவறு நேர்ந்ததென்றால் சாபத்தை தருவாரே, பொல்லாதவர் துர்வாசர், நம்மால் முடியாதென்று எல்லா பெண்களும் பயந்து ஓட தனது மகளாயிருக்கும் குந்தியானவள் ஓடி வந்து, அப்பா நீங்கள் யாரையும் சென்று தேட வேண்டாம், அந்த முனிவருக்கு தொண்டு வேலை நான் செய்கிறேன், வாருங்கள் என்று அழைக்க துர்வாசரிடம் அழைத்து செல்ல, அம்மா நீ சிறிய பெண்ணு, உனக்கு தெரியாது, எந்த நேரத்தில் எந்த பொருள் தர வேண்டும் என்று கேட்க மாட்டேன், கண்களை மூடி ஞானத்தில் அமர்ந்தால் இதுதான் இருக்க வேண்டும் என்று எடுத்து தர வேண்டும், தவறு நேர்ந்ததென்றால் சாபத்தை தருவேன் என்று கண்களை மூடினார் துர்வாசர். வாய் திறந்து கேட்காத முன்னால் இதுதான் இந்த நிலையில் இருக்கும், இந்த நேரத்தில் இருக்கும் என்று எடுத்து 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 பணிவிடை வேலை செய்து வந்தது குந்தி. கேட்காத முன்னம் சிவபூஜை நடந்தது, நடந்து முடிந்தது. கண்ணை விழித்தார், எனக்கு அருமையாக பணிவிடை வேலை செய்தார். குந்தி, உனக்கு என்ன வேண்டும் என்று கேள், எதை கேட்டாலும் தருகிறேன் கேள் என்றார். தாய் தந்தை பெருமை யாராலும், வளர்த்தவருடைய பெருமை எனக்கு யாராலும் வேண்டாம் என்று மறுத்தது. அறியாத பெண்ணு தெரியாமல் வேண்டாம் என்று சொல்லுகிறாய், உனது வருங்காலத்தை பற்றி பார்க்கிறேன் என்று வாழ்க்கையை கண்டுபிடித்தார் ஞானத்தால். குந்தி, உனக்கு பின்பாலே குழந்தை பாக்கியம் கிடையாது, கணவன் இருந்தோ குழந்தை பாக்கியம் குறையாயிருக்கிறது என்று கண்டுபிடித்து எனக்கு செய்த ஒரு அன்புக்காக உனக்கு குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடாது என்று 5 குழந்தைகள் உனக்கு இருக்கும்படி என்று 5 மந்திர கற்கள் எடுத்து அதற்கு 5 மந்திரத்தையும் சொல்லி சொல்லி கொடுத்து, இந்த மந்திரத்தை உச்சரித்தால் உனக்கு குழந்தை செல்வங்கள், உனக்கு 5 குழந்தை செல்வங்கள் பிறக்கும் என்று அந்த 5 மந்திரங்கள் கொடுத்தார். தூர்வாசர் இல்லத்திற்கு சென்றார். குந்திய இல்லத்திற்கு சென்றது. பார்த்தது குந்தி, துர்வாசர் கொடுத்த அந்த மந்திரமானது பொய்யா இருக்கிறதா அல்லது மெய்யாக இருக்கிறதா என்று ஒரு மந்திரத்தை எடுத்து உச்சரித்து பார்க்கலாம் என்று எந்த மந்திரத்தை எடுத்து உச்சரித்தது. பகல் காலத்தில் சூரியன் வரும், இரவு நேரத்தில் வருமா? வரவழைக்க முடியுமா என்று எதிர்மாறாக அந்த சூரிய மந்திரத்தை எடுத்து ஸ்தானபானத்தை முடித்து மேல்மாடிக்கு சென்று அந்த மந்திரத்தை உச்சரித்தது. உச்சரிக்க உச்சரிக்க சூரிய தேவர் பக்கத்திலே வந்து நின்றார். கரத்தை எட்டி பிடித்தார். கண்ணை விழித்து பார்த்தது. நான் அறியாத பெண்ணு, என்னால் உனக்கு என்ன நன்மை இருக்க போகிறது? வேண்டாம் சுவாமி என்று விலகி ஓடினாள். ஓடாத என்று எட்டி பிடிக்க நான் கன்னி என்று கலங்க உடனே அவருடைய அருளால் அந்த பெண்ணை மங்கை பருவமடைய செய்து மயில் தோகை போல இருவர்களும் கட்டி ஆலிங்கனம் செய்தார். அப்படி ஆலிங்கனம் செய்த காரணத்தால் 3.75 நாழிகை அந்த மேல் மாடியில் கண்ணே பொன்மாலை, நான் யாருக்கு பிறந்தேன் தெரியுமா? குந்தம்மா தேவியர்க்கு முந்திய யான் பிறந்தேன். குமரி வயத்தினிலே பொன்மாலை குமரி வயத்தினிலே பிறந்தவர் கர்ணனடி. சொல்லுறேன் கலோமென்ன அண்ணே, காதில் குண்டலத்தோடு மார்பிலே கவசத்தோடு சூரிய பிரகாசத்தோடு அழகான ஆண் குழந்தை ஜனனமானே. அப்படி ஜனனமாக சூரிய தேவர் பார்த்தார். வந்ததை பூர்த்தியானது, விண்ணுலகம் போக வேண்டும். நாம் சென்றாலும் இந்த குந்தியை இந்த நிலையில் விடக்கூடாது என்று அவருடைய அருளால் மறுபடியும் கண்ணியாக்கி கரத்திலே குழந்தையை கொடுத்து சூரிய தேவர் விண்ணுலகம் போய்விட்டார். அப்படி விண்ணுலகம் போக கண்ணை திறந்து பார்த்தால் குந்தி.
தானே ஒரு குழந்தை, தன் கரத்தில் ஒரு குழந்தை. இதை உலக மக்கள் பார்த்தார்கள் என்றால் கேவலமாக பேசுவார்கள். தாசி வேசி விபச்சாரி என்று பல பேர்கள் பல பேசுவார்கள் என்று கண்ணே நிந்தனையாலே என்னை பெட்டியில் என்னை வைத்து நேராய் ஆற்றினிலே நேராக ஆற்றினிலே வெட்டி வைத்தாரே என்னை சொல்குறேன் கேளும் என்ற ஊர்வாயை மூட முடியாது. பல பேர்களை பல பேசுவார்கள் என்று அழுது கொண்டு இல்லத்திற்கு சென்று விலை மதிக்க முடியாத தங்கப்பெட்டி ஒன்று கொண்டு வந்து அந்த தங்கப்பெட்டியை துறந்து அழுது கொண்டே அந்த பெட்டியில் பிறந்த பொழுது இருக்கும் சேலையை எடுத்து அதில் கீழே வைத்து குழந்தையை தூக்கி பக்கத்தில் வைத்து பல பொக்கிஷம் தங்க உதிரமெல்லாம் பக்கத்தில் கொட்டி வைத்தது. இந்த குழந்தை யாரிடம் தென்படுகிறதோ அவர் சென்று வளர்க்க விலை மதிக்க முடியாத பொக்கிஷம் பக்கத்தில் கொட்டி பெட்டியை பூட்டுகிறாள். அப்பொழுது நினைக்கின்றது குந்தி, மகனே உனக்கு பாலூட்டி சீராட்டி சிறப்பாக வளர்க்காமல் இந்த மந்திரத்தை உச்சரித்த காரணத்தால் மகனே உன்னை பெற்றெடுத்தே என்று அந்த இரவு நேரத்தில் அப்பொழுது என் தாயாருக்கு என்ன வயது? கண்ணியில் குந்தி தேவி கவனித்தால் பருதி தன்னையே மன்னவர் சூரியன் வந்தே என் மாதாவை சேர்ந்ததினால் மாதாவும் என்னை பார்த்து அவள் என்னையோ பெட்டியில் வைத்து எடுத்துமே போட்டாளாற்றில். பெட்டி எடுத்து தலைமீது வைத்து மகனே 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 அழுது கொண்டு பக்கத்தில் ஓடி இருக்கும் அந்த ஆற்றுக்கு சென்று யாரும் பார்க்காத வண்ணம் இந்த பெட்டியை ஆற்றிலே போட்டு வந்து விடலாம் என்று அழுது கொண்டே சென்று அந்த வைகை ஆற்றில் பெட்டியை போட்டு இல்லத்திற்கு வந்து சேர்ந்தார். அப்படி வந்து சேர அந்த இரவு நேரம் முடிய காலை நேரத்தில் ஆற்றுக்கு வந்தவர் இரண்டு பேர். அந்த இரண்டு பேர்கள் திருதராட்டினன் மன்னன் அவரை அழைத்து செல்ல தேரோட்டியானவர் அழைத்து வந்து சாணபானத்தை முடித்து அரண்மனை அழைத்து செல்வது வழக்கம். அப்படி காலை நேரத்தில் மன்னரை அழைத்து வரும் பொழுது ஆற்று அருகாமையில் வர அடித்து வரக்கூடிய பெட்டி வருவதை தேர்ப்பாகன் பார்த்து விட்டார். பிடித்து பெரிய முதல் கண்ணே பிடித்து பிரிய முதல் எடுத்து வளர்த்தார் என்னை சொல்கிறேன் கேளும் அந்த ஆற்றிலே தங்கப்பெட்டி அடித்து வருகிறது என்று மன்னரிடம் உரைக்க மன்னர் பார்த்தார். அடாடாடாடாடா, தங்கப்பெட்டியா?
தேர்ப்பாக தங்கப்பெட்டி எனது, அதில் இருக்கும் சொத்து உனது என்றார். மன்னர் சொல்லிய வண்ணம் பெட்டியை கொண்டு போய் திறந்து பார்த்தால் அழகான ஆண் குழந்தை. மன்னரிடம் ஆண் குழந்தை இருக்கிறது என்று உரைக்க, குழந்தை எனது என்று சொல்ல முடியுமா? அப்படி சொல்லிவிட்டால் அது மன்னனுக்கு மதிகட்டு விட்டதா என்று தேர்ப்பாகன் தவறாக நினைப்பான் என்று இந்த பெட்டியை கொண்டு போய் எனது அரண்மனையில் போடு, குழந்தையை கொண்டு போய் நீ வளர்த்துவாய் என்று உரைக்க, அதை போல் தேர் ஓட்டி சீரும் சிறப்புமாக என்னை எடுத்து வளர்த்தார். அதனால் நான் தேர்ப்பாகன் கல்ல, பைத்தியக்காரி. அப்படி வளர்த்து வரும் பொழுது ஒரு நாள் பார்த்தார், பிள்ளை இல்லாத வீடு பேய்கள் வாழும் சுடுகாடு. பிள்ளை இருக்கணும், அதாவது தாய் தகப்பனா இருந்தா பிள்ளை இருக்கணும். இப்போ இங்க இறந்த அந்த அம்மாவிற்கு இவர்களுக்கு குழந்தை செல்வங்கள் இருப்பதினால்தான் கர்ணன் மோட்சம். சாலோப சாமீப சாரூப சாயுட்ச என்னும் நான்காம் பதம் அடைய இங்கே பிள்ளைகள் இருக்க வேண்டும். ஆனால் அஸ்தினாபுரத்தில் கோடி செல்வங்கள் இருக்கிறது, குழந்தை செல்வம் குறையாக இருக்கிறது. தேர்ப்பாக ஆற்றில் கண்டெடுத்த அந்த குழந்தையை அஸ்தினாபுரம் கொண்டு வா என்றார். பிள்ளை மீது பாசம் வந்து விட்டது, குழந்தையை கொண்டு வா என்று கேட்க, தேர்ப்பாகர் என்னை எடுக்க அஸ்தினாபுரத்தில் கொண்டு போய் விடுக்க, நான் மண்டியிட்டு நகர்ந்திருக்க, அங்கு திருதராட்டின் மன்னன் சாப்பிட்டிருக்க, சாபம் எப்படி? களத்திலே சாதமிட்டால் ஒரு பிடியல்லி வாயிலே போட்டதோ மற்ற சாதங்கள் எவ்வளவு சாதமாக இருந்தாலும் அது காலைக்கடனை முடிக்கக்கூடியதாக மாறிவிடும், இல்ல புழுகாக போய்விடும். அதை அப்புறப்படுத்தி மறுபடியும் சாதம் வைத்து அதில் ஒரு கபாலம் தான் அள்ள முடியும், அதற்கு மேல் அள்ள முடியாது. அவருக்கு சாபம். அந்த சாபம் எப்படி வந்தது? நான்கு திசையிலே கீழ் திசை பார்த்து திருதராட்டின் மன்னன் காலைக்கடனை முடிக்க யாருடைய துணை இல்லாமல் செல்வார். காலைக்கடனை முடித்து இல்லத்திற்கு வருவார். தானபானம் செய்யும் பொழுது தேர் ஓட்டி, காலைக்கடனை முடிக்கும் பொழுது அங்கு துணை கிடையாது. சென்று காலை திசை அமர சூரிய தேவர் பிரசன்னமாக நேத்திரமில்லாத அகம்பாவம் பிடித்த திருதராட்டின மன்னா, நான் ஒரு தெய்வம் என்று மறந்து அன்றாடம் இப்படி செய்கிறாய் என்று அவர் பிரசன்னமாகி சாபத்தை கொடுத்தார். திருதராட்டின மன்னனே, களத்திலே சாதம் போட்டு அதில் பிடி அள்ளி வாயிலே போட்டால் மற்றது நீ உட்கார்ந்தது இருந்தால் தட்டில் சாப்பிட முடியுமா என்று சாபத்தை கொடுத்தார் சூரிய தேவர். திருதராட்டினன் பார்த்தார், கட கட கடவென்று சுரண்டு, எனக்கு இறைவா இரண்டு நேத்திரம் தெரியாது, இப்படிப்பட்ட சாபத்தை கொடுத்து விட்டீர்களே சூரிய தேவா, என்னை விட்டு இது எப்பொழுது விலகும் என்று கேட்டார். எனது வம்சத்தில் ஒரு குழந்தை பிறப்பான், அதுவரை நீ இப்படிதான் சாப்பிட வேண்டும். அதனால தான் பாத்ரூம் கூட கிழக்கு வச்சு அதாவது சேர்ந்து கிடையாது. ஏதோ தெரியாம ஒரு நாள் மன்னிப்போம் மறப்போம் என்று உட்கார்ந்துடலாம். தெரிந்த பிறகு கீ திசை, அதாவது பாத்ரூம் உட்காரக்கூடாது. அப்படிப்பட்ட திருதராட்டின அடாடாடாடா, இந்த குழந்தை இவன் யாரா இருக்கும், இவனுக்கு சூரியனுக்கு பிறந்திருப்பானா, இவனுடைய கரம் பட்டதுமே நமது விமோசனம் போய்விட்டது என்று பல பேர் அறிய அந்த அத்தினாபுரத்தில் எனக்கு ஒரு பட்டப்பெயர் கொடுத்தார். கரம் வைத்து களத்து புழுவை நீக்கியதால் கர்ணன் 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 என்று எனக்கு பெயர் கொடுக்க, தேர்ப்பாக இந்த குழந்தை அர்ஜுனாபுரத்தில் வளரட்டும். ஒரு பிள்ளை பிறக்கும் நேரம், ஒரு மாடு வரக்கூடிய நேரம், ஒரு பெண்கள் வரக்கூடிய நேரம் எல்லாம் சேமமாகும். இந்த குழந்தை வந்த நேரம் எமது விமோசனம் போனது. தேர்ப்பாக என்றா இருந்தாலும் கர்ணன் உன் பிள்ளை, நீ வளர்த்துவாய் என்று உரைத்தார். அதனால் நான் அர்ஜுனாபுரத்தில் இருந்தேன். என் காலடி பட்டது. அதன் பிறகு 106 தருதலைகள் பிறந்தது. ஆமா, 106 தருதலைகள் பிறந்தது. அந்த 106 தருதலைகள் யாரு? பாண்டவர்கள் 5, கௌரவர்கள் 100, துச்சடை 1, 106 பேருக்கு நான் பெரியவன்.
சந்திரகுல பரம்பரையிலே ஊறி பிறந்தவன். நானாடி என ஜாதி, நானாடி இடிகுலத்தான், நானாடி சேர்ப்பாக, நானாடி சூத புங்கவ. அடி பைத்தியக்காரி பைத்தியக்காரி. எங்க அப்பா யார் தெரியுமா? தந்தை எனது தாயா. தங்கமே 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 தங்கமே.
மகாராணி தங்கமா என்னன்னு தெரியல.
யார் உனக்கு இன்பமா வர்ணிக்கிறாரு.
உனக்கு கூட வந்து ரொம்ப நகை வைக்கிற வேலைக்கு தங்கத்து மேல ஆசை பிடிச்சிட்டேன்னா.
ஏன் மகாராஜா மனைவி அம்மா வர்ணிக்கிற
ஆஹா,
ஆ
என்ன
மனைவி சரி, உன் மனைவியை சொல்லி என் தங்கமே என் தங்கமேனா
தங்கமே
எந்த தங்கத்தை சொல்றப்ப 80,000 விற்கிது அந்த தங்கமா?
அந்த தங்கமா உன்னுடைய மனைவி சொல்றியா?
ஆ
தங்கமா தங்கமா வாடினா.
ஏறினே இருந்தா 1 லட்ச ரூபா சாமி, 1 லட்ச ரூபா ஆயிடும்.
1 லட்சம் ஆயிடுமா? வந்தாலும் வாங்க வேண்டியதானே. 1 லட்சம் போனாலும் எடுத்துதான் ஆகணும். இப்போ அந்த தங்கத்தை சொல்லலை நான்.
ஆ
எந்த தங்கத்தை? இப்ப 76,000 விற்குத அந்த தங்கத்தை சொல்லலை.
ஆமா. ஆ
எனது மனைவி பொன்மாலையத்தான்.
ஓ தங்கமே. ஆ
ஏன் அதற்கு மேல என்னால போக முடியல?
ஏன் ஏன் தெரியல.
அந்த கம்நாட்டிங்களை எனது வாயால தம்பிமார்னு எப்படி சொல்றது?
ஆ ஓஹோ, அதனால
அங்க போய் முட்டுது.
அதனால அதால போய் தங்கமே
அவங்க என்ன பண்ணாங்க சொல்லிவிடு.
சொல்லிவிடலாமா?
சொல்லிடு.
அவங்க ஒண்ணும் பண்ண உன்ன சொல்லிடு. ஆ
அடியன் தங்கமே தம்பிமார்கள் அவர்தானே காண்பவர்கள். தங்கமே தம்பிமார்கள் அவர்தானே காண்பவர்கள். அந்த கம்நாட்டிங்களை தம்பின்னு சொல்றதுக்கு எப்படி சொல்றது?
இல்லை இல்லை சொல்லு, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை.
அதனால தான் தம்பி மாறு.
அதில் கொஞ்சம் அடைக்குது.
நான் பெற்றால் மட்டும் குழந்தை அல்ல, அதை வளர்க்க வேண்டும்.
ஆமாம் ஆமாம், வளர்த்தா தானே.
அப்படி வளர்த்து ஆளாக்கி பேச வைத்த என் தெய்வம் யார் தெரியுமா?
ஆ ஆமாம். யாரு?
அந்த திங்கள் குலத்தில் வந்த பொங்கம்மா என்னை வளர்த்து, பொங்கம்மா என்னை வளர்த்து புகழ் பெற செய்தார். சொல்கிறேன்.
திருதராட்டிரன் இல்லை என்றால் இந்த கர்ணன் கிடையாது.
ஆமா.
அவர் வளர்க்கவில்லை என்றால் இந்த பிள்ளை கிடையாது.
இல்லை, கிடையாது.
அதனால இதையெல்லாம் கேட்டு தாய் வீடே வாழ்பவளா இருந்தா அடி வந்தா வா, வராவிட்டா போடி.
அங்கே வாயி. வரவட்டா. ஓ.